தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய செல்ஃபி வீடியோ பத்தி மாரிதாஸ் போஸ்ட் பண்ணியிருந்த அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் விஜயோடைய அந்த செல்ஃபி வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க வந்து லைக்ஸ் வந்து போட்டதாகவும், அதுக்கு வந்து தாவைக்காவில இருந்து பணம் வந்து கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வந்து மாரிதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுன்னு உறுதியா சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. இது வந்து ஒரு அவதூறு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். மாரிதாஸ் அவர்களுடைய அந்த வீடியோ பேசின பேச்சு, அவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு வெறுப்பு அரசியலுடைய ஒரு உச்சகட்டம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ் தக்கார் சேனல்ல ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக நிறைய காணொலிகளை நான் தொடர்ந்து வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல என்னுடைய ஃபேஸ்புக்ல இருக்கக்கூடிய அந்த அக்கௌண்ட்டுக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க.